ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸில் பயணிக்கும் பயணிகளுக்கு விசேட சலுகைகள் வழங்கவுள்ளதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி தனது 46வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடிகள் மற்றும் சலுகைகள் வழங்கப்பட உள்ளன. அதற்கமைய வணிக வகுப்பு டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்யும் பயணிகளுக்கு 20% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. மேலும் பொருளாதார வகுப்பு டிக்கெட்டுகளுக்கு 15% தள்ளுபடி வழங்க உள்ளதாக நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸின் விசுவாச திட்டத்தின் உறுப்பினர்களுக்கும் 46% போனஸ் மைலேஜ் கொடுப்பனவுகள் கிடைக்கும். இந்த சலுகைகள் அனைத்தும் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸின் உத்தியோகபூர்வ வலைதளம் மூலம் டிக்கெட் கொள்வனவு செய்யும் பயணிகளுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்பது நிபந்தனையாகும். எதிர்வரும் செப்டம்பர் 1ஆம் திகதி முதல் 5ஆம் திகதி வரை இந்த சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. உலகின் முன்னணி விமான சேவையாக திகழ்ந்த ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் அண்மை காலமாக மோசமான நிதி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விமான சேவையில் பல்வேறு குழப்ப நிலைகள் ஏற்பட்டதாக பல பயணிகள் குற்றம் சாட்டியிருந்தனர். இவ்வாறான நிலையில் பயணிகளை அதிகரிக்கும் நோக்கிலும் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸை பிரபலப்படுத்தும் நோக்கிலும் இந்த சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.